AC technician ஹெல்ப்பரை பற்றி சொல்லுங்கன்னு நம்ம ஃபாலோவர் ஒருத்தர் கேட்டிருக்காரு. இதை பற்றி நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. ஏசி ரிப்பேர் ஆனாலோ, AC maintenance பண்ணுறதுனாலோ, இல்லை புதுசாக ஏசியை இன்ஸ்டால் பண்ணுறதுனாலோ அதை ஏசி டெக்னீஷியன்ஸ் தான் பண்ணுவாங்க. இந்த ஏசி டெக்னீஷியன்ஸ் வேலை செய்யும் பொழுது இவங்களுக்கு உதவியாக இருக்கிறவங்கள AC technician helper இல்லைனா அசிஸ்டன்ட் ஏசி டெக்னீஷியன்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த அசிஸ்டன்ட் AC technician என்னென்ன ஒர்க்கெல்லாம் பண்ணுவாங்கன்னா, வேலை செய்கிற இடத்துக்கு ladder, tools box, AC filling gas, ஏசியோட spare parts, safety tools இதெல்லாம் ப்ராப்பராக எடுத்துகிட்டு போகிறது, ஏசிக்கு உள்ளேயும் ஏசிக்கு வெளியேயும் இருக்கிற அதோட பார்ட்ஸை சுத்தப்படுத்துறது, ஃபில்டர்ஸை க்ளீன் பண்ணுறது, ரிப்பேரான ஸ்பேர் பார்ட்ஸை மாற்றுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது, ஏசியை ரிப்பேர் பண்ணும் பொழுதும் மெயின்டெனன்ஸ் பண்ணும் பொழுதும் டெக்னீஷியனுக்கு தேவையான டூல்ஸை கொடுக்கறது, ஏசியை ஃபிட் பண்ணும் பொழுது பத்திரமா அதை ஹோல்டு பண்ணுறது, ஏசியோட கேஸை ரீஃபில் பண்ணி பவர் சப்ளை ப்ராப்பராக வருதா, லீக்கேஜ் ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணுறது, புது ஏசியை இன்ஸ்டால் பண்ணும் பொழுது அதற்கான ஒயரிங், பைப்லைன் இதெல்லாம் செட் பண்ணுறது, வேலை முடிஞ்ச உடனே எடுத்துகிட்டு போன டூல்ஸ் எல்லாம் ப்ராப்பராக எடுத்து வச்சு அதை பத்திரமா கொண்டு வர்றது, இந்த மாதிரியான வேலையெல்லாம் செய்வாங்க. இந்த வேலைக்கு போகிறதுக்கு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் ஐடிஐ டிப்ளமோ படிச்சிருந்தாலே அப்ளை பண்ணலாம். ஒரு சில கம்பெனியில் படிக்கிறனாலும் எடுத்துப்பாங்க. இந்த வேலைக்கு சம்பளம் எவ்வளோ கிடைக்கும்னா, கல்ஃப் கண்ட்ரீஸில் ஆரம்பத்தில் ஒரு 25,000லேருந்து 30,000 வரைக்கும் சம்பளமாக கிடைக்கும். சம்பளம் கம்மியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. மற்ற வேலைக்கு போகிறதுக்கும் இந்த வேலைக்கு போகிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது, நிறைய அட்வான்டேஜ் இருக்குது. உதாரணத்துக்கு நீங்கள் வெளிநாட்டுக்கு ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு பில் போடுற வேலைக்கு போகிறீங்கன்னு வச்சுக்குவோம். 2லேருந்து 4 வருஷம் அந்த வேலையில் இருந்துட்டு நீங்கள் ஊருக்கு வரும்பொழுது நீங்கள் சம்பாரித்த பணம் மட்டும்தான் உங்கள் கையில் இருக்கும். அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நம்ம ஊரில் நீங்கள் வேலைக்கு போனீங்கன்னா வெளிநாட்டில் வாங்கின அளவுக்கு உங்களுக்கு இங்கே சம்பளம் கிடைக்காது. ஆனால் AC technician ஹெல்ப்பராக வேலைக்கு போனீங்கன்னா ஆரம்பத்தில் தான் உங்களுக்கு சம்பளம் கம்மியாக கிடைக்கும். வேலைக்கு சேர்ந்த கொஞ்சம் மாதத்துலேயே டெக்னீஷியன் கூடவே நீங்கள் இருக்கிறதுனால அவங்க செய்கிற எல்லா வேலையும் கற்றுக்கிட்டு நீங்களும் ஒரு ஏசி டெக்னீஷியனாக சீக்கிரமாக ப்ரொமோட் ஆகிடுவீங்க. ப்ரொமோட் ஆனதுக்கப்புறம் ஏசி டெக்னீஷியனுக்கு என்ன சம்பளம் கிடைக்குமோ அது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் வேலை முடிச்சு இந்தியாவுக்கு நீங்கள் வரும்பொழுது உங்கள் கையில் சம்பாதிச்ச பணம் மட்டும் இல்லை, கூட கைத்தொழிலும் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஊரில் நீங்கள் டெக்னீஷியனாக வேலைக்கு போனாலும் ஒரு நாளைக்கு 800 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கலாம். கொஞ்சம் திறமையாக இருந்தீங்கன்னா ஐடிஐ டிப்ளமோ படித்த சில பேரை வேலைக்கு வச்சுக்கிட்டு சொந்தமாக பில்டிங் கான்ட்ராக்ட் எடுத்து நடத்தி கை நிறைய சம்பாதிக்கலாம். அடுத்த முறை AC technician helper, assistant AC technician இந்த மாதிரியான அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. என் பேர் நந்தகுமார், நான் ஒரு அப்ராட் ஜாப் கன்சல்டன்ட். இப்போ சொன்ன மாதிரி நிறைய வேலைகளுக்கு கல்ஃப் கண்ட்ரீஸில் இருக்கிற பெஸ்ட் கம்பெனிஸில் எந்த ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட்டும் இல்லாமல் ஜாப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க எங்கள் ஜாப் அலர்ட் வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் இந்த சேனலோட ப்ரொஃபைலில் இருக்குது. கல்ஃபுக்கு வேலைக்கு போகிறது சம்மந்தமாக எந்த உதவிகள் தேவைப்பட்டாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இல்லைனா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம்.